நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு நட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் ஒம்பது நாள் ஆகிட்டு. ஏற்கனவே நாங்கள் நடவு நட்டது, அப்புறம் களைக்கொல்லி போட்டோம், அப்புறம் அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம முக்கியமான ஒன்று என்னென்னா அந்த ஜிங்க் சல்பேட்டு. ஜிங்க் எதுக்காக போடணும், அதோட முக்கியத்துவம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பொதுவாக வந்து நடவு எந்த நடவாக இருந்தாலும் சரி, இப்போ அதாவது மூணு போகம் நடவு நடுறவங்க தான் நம்ம டெல்டாவில் அதிகம். கடல உளுந்து போட்டு மாற்று சாகுபடியாக பண்ணுறவங்களுக்கு ஓரளவு இந்த உளுந்தெல்லாம் விதைச்சிட்டு குருவை நட்டோம்னா அதில் தேவையான எல்லா சத்துமே கிடச்சி போயிடுது ஓரளவு. அதில் வந்து நல்ல விளைச்சல் கிடச்சி போயிடுது. நம்ம மூணு போகம் நடவு செய்யும்போது அதுக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நெல் நுண்ணோட்டம், இந்த உரம், இந்த மாதிரி எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி பண்ணோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆவ ஆவரேஜாக விளைச்சல் கூட வரும். ஏன்னா செலவு அதிக அதிகமான செலவு நம்மளுக்கு ஏற்படும் போது அதை நம்ம எப்படி ஈடு பண்ணணும்னா விளைச்சல் அதிக அதிகபட்ச அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா எல்லா செலவுமே லேபர், ஆள் செலவுலேருந்து நடவு நடுறது, விதை நெல் விடுறது, நாற்று பறிக்கிறதுன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட செலவு ஆகிடுது. இப்போது மூணு போகம் நடவு நடுறவங்க வந்து நமக்கு வந்து கூடுமான வரைக்கும் எல்லார்ட்டையுமே நான் எல்லா எல்லா வீடியோலையுமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சப்சிடியில் நீங்கள் நம்ம வந்து ஏரியாவில் வேளாண்மை அக்ரியோட உங்கள் அக்ரி ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு ஏஎஸ்ஓ இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களோட தொடர்பில் இருந்தீங்கன்னா அவங்களா வந்து உங்களை கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்னென்னு சொல்லி. நம்மளாக தான் தொடர்பு படுத்திக்கிட்டு என்ன வந்திருக்கு என்ன வேணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்க கேட்க ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரியும் விவரம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சொல்லுவாங்க. இல்லை ஒரு குரூப் மாதிரி இருந்தாலும் அந்த குரூப்பில் வந்து நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கங்க, மெசேஜ் போட சொல்லி அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன சப்சிடியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நெல் நுண்ணூட்டம் அதேமாதிரி வந்துச்சு, அதை போட்டோம். அந்த வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த சிங்ஸ் ஜிங்க் சல்பேட்டும் வந்து நமக்கு சப்சிடியில் வந்து நானூற்றி பதினோருவா தான். அதாவது ஃபுல் காஸ்ட்டு எண்ணூறுரூவா கிட்ட இருக்குது. அதில் பாதி மானியம் போக நானூற்றி பதினோருவாய்க்கு பத்து கிலோ நான் சொல்கிறது அந்த மாதிரி கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம நடவு நட்டு ஒரு அஞ்சு நாள்லேருந்து வச்சுக்கோங்களேன், அஞ்சு நாள். ஏன்னா நெல் நுண்ணோட்டம் போட்டிருக்கோம்னா அதுக்கப்புறம் நம்ம களைக்கொல்லி போடுவோம். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு ஏழு நாள், எட்டு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள் கூட போடலாம். விதைப்பாக இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் நேரடி விதைப்பில் இந்த மாதிரி போடணும். இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, எல்லாருமே வந்து இதை வந்து இப்போ உரத்தோட பாக்டமாஸோட கலந்து போடலாமா, இல்லை யூரியாவோட கலந்து போடலாமா, அப்படின்னு சொல்லி ரசாயன உரத்தோட கலந்து போடுறதுல தான் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எந்த ரசாயன உரத்துலையும் கலக்கவே கூடாது. இது வந்து ஏக்கருக்கு ஒரு இருபது கிலோ மண், இல்லைன்னா மரக்காலில் நீங்கள் ம இருபது கிலோன்னா இருபது கிலோ வெயிட்டு போடுவீங்க அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். நீங்கள் ம சாதாரணமாக மணல், நம்ம மணலோ இல்லை மண் மண்ணே இருக்குது போயிருங்க, நம்ம வயலில் கிடக்கிற மண் கூட பரவாயில்ல, அதை கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு இப்போது உங்களுக்கு வயலுக்கு இந்த ம இந்த வயலுக்கு ஒரு மரக்கா போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு மரக்கா போதும். இல்லை மூணு மூணு வயலாக இருந்துச்சுன்னா மூணு மரக்கா, அஞ்சு மரக்கா, உங்கள் உங்களுக்கு தே வீசுகிற அளவு வீசுகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு மண் எடுத்துக்கிட்டு அதில் நல்லா கொட்டி இதை கலந்துக்கிட்டு வீசிட வேண்டியது தான். அந்த சப்சிடியில் கொடுத்த இது பத்தலை எங்களுக்கு. அதனால் நாங்கள் ப்ரைவேட்டில் போய் ரோஸுன்னு சொல்லி ஒரு ஜிங்க் சல்பேட் வாங்கினோம். பத்து கிலோ பத்து கிலோ தான். பத்து கிலோ விலை வந்து இது கிட்டத்தட்ட நானூறுரூவா தான் அது. ஆனால் சப்சிடி இல்லாமல் நானூறுரூவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அஸ்பிக்கு வந்து உங்களுக்கு விலை கூட எழுநூற்றி ஐம்பது ரூபா எண்ணூறுரூவா வருது. இதில் வந்து எல்லாத்துலேயுமே இருபத்தொன்று பர்சன்ட் தான் அந்த துத்தநாகம் சொல்கிறாங்க. வெளியில் வாங்கி வெளியில் உள்ளதில் வந்து இந்த ஸ்பிக்கு இதுக்கு இல்லை என்ன வித்தியாசம் அப்படிங்கும்போது ஸ்பிக்கு நல்லா பேர் போன கம்பெனி நேமுக்காக தான் விலை கூட, மற்றபடி ரிசல்ட் எல்லாம் ஒன்றா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதேமாதிரி நாங்கள் ஏற்கனவே வாங்கி போட்டிருக்கோம், பரவாயில்ல தான் ஓரளவு. இப்போ இவங்க கொடுக்குறதுக்கும் அவங்க கொடுக்குறதுக்கும் ஒன்றும் வித்தி பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை கூட வாங்கி இது பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் போயிட்டு என்ன செய்யலாம் என்னென்னு யோசனை கே கேட்டிங்கன்னா, கடைக்காரவங்கள்ட்ட போய் யோசனை கேட்டிங்கன்னா அவங்க அப்புறம் அந்த வேம் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு நீங்கள் டாக்டரு சீட்டில் எழுதி கொடுக்குற மாதிரி எழுதி கொடுத்து நீங்கள் வாங்கி வந்து போடுற மாதிரி போய்டும். என்னென்னு நீங்கள் கரெக்டான இது ஒரு நடவு நட போகிறோம், அதில் வந்து அடியில் நீங்கள் அடியில் வேறு எந்த உரமும் போட வேண்டியதில்லை. நெல் நுண்ணூட்டம் போட போகிறீங்க, அப்புறம் களைக்கொல்லி, அப்புறம் ஜிங்க் சல்பேட், அவ்வளோதான். அடுத்தது பத்து பன்னெண்டு நாளில் நீங்கள் உரம் போட்டுடலாம், அவ்வளோதான். அந்த பக்டம்பாஸோ இல்லை டிஏபியோ இல்லை ஏதோ ஒன்று யூரியாவோட கலந்து போட போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக களை எடுத்துகிட்டு அடுத்த உரம் எப்படி வளர்ச்சி எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம ஏதோ ஒன்று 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 போடலாம். துத் இந்த ஜிங்க் சல்பேட் போடுறதுனால என்ன பலன்னா, நமக்கு இந்த மஞ்சள் ரொம்ப மஞ்சளாக இருக்கிறது கண்டிப்பாக இல்லாமல் போயிடும். அந்த இந்த இந்த துத்தநாகம் குறைபாட்டினால தான் உங்களுக்கு வந்து இந்த பால் பிடிக்கிற டயத்தில் வந்து நெல் நல்லா ஊக்கமாக இல்லாமல் வெயிட்டு குறையிறதுக்கான இது. மற்றபடி நீங்கள் இந்த இந்த வேர் வளர்ச்சி வேர் வளர்ச்சி நல்லா பக்காவாக எடுத்து ஏற்கனவே நம்ம மண்ணில் உள்ள இந்த தழைச்சத்து மணிச்சத்து என்னென்ன நம்ம மண்ணில் இருக்கோ அதை பூரா எடுத்து கொடுத்து நல்லா பக்காவாக இருக்கும். நீங்கள் ஜிங்க் சல்பேட் போட்டிங்கன்னா அதோடய அனுபவத்தை நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் இந்த ஜிங்க் சல்பேட் போடுறதை விட மாட்டீங்க. ஏன்னா நம்ம ரசாயன உரம் நிறையா இந்த யூரியா டிஏபி போக்குவரத்து இதெல்லாம் போட்டு உப்பு அதில் வயலில் சேர்ந்துருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த ஜிங்க் சல்பேட் போட்டோம்னா அதெல்லாம் வந்து இந்த கரையாமல் இருக்குது பாருங்கள் உப்பு, அதெல்லாம் வந்து சரி பண்ணி அந்த குறைபாடு, துத்தநாக சத்து குறைபாடெல்லாம் சரி பண்ணுறது தான் ஜிங்க் சல்பேட்டோட வேலை. இதை பயன்படுத்துறதுனால பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் நமக்கு மகசூல் கண்டிப்பாக கூட கிடைக்கும். அதனால் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட்டுங்கிறது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை நெல் கூட வந்துச்சுன்னா நம்ம பண்ணுற செலவு அவ்வளோ கிடையாது. பண்ணுறது ஏக்கருக்கு பத்து கிலோ நம்ம போட போகிறோம். பத்து கிலோ வந்து நான் சொல்கிறது இப்படி படிக்கணும்னா நானூறுரூவா தான் வரும். ஆனால் நாலு மூட்டை அஞ்சு மூட்டை நமக்கு நெல் மகசூல் கூட கிடச்சின்னா நமக்கு எவ்வளவோ செலவில் வந்து நமக்கு குறைஞ்சிரும். அதனால் ச நெல் சாகுபடி பண்ணுற விவசாயிகள் அனைவருமே இந்த நடைமுறையில் பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். மற்றபடி இந்த தென்னை மரம், வாழை மரம், போக்குவரத்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நெல்லுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அனைத்து சத்துக்களும் இதில் கிடச்சி போயிடும். பக்காவாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் நிறையா தகவல் சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.